அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். வாட்ஸ்அப்பில் ஒரு புகைப்படம் வந்தது. என் நண்பர் அந்த புகைப்படத்தை அனுப்பி, இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். ஒரு வேலை வாய்ப்பு விஷயமாக இவரை எடுக்கலாம் என்ற முடிவில் இருக்கிறார்கள். சிலர்கள் அவருடைய குணங்கள் சரியில்லை என்றெல்லாம் கேள்விப்பட்டதனால என்கிட்ட கேட்டாங்க. அப்போது அந்த நிர்வாகத்தினுடைய முக்கிய அவர் தான் முடிவெடுக்க வேண்டும். அந்த நிலையில் உள்ளவர் என்னிடத்தில் கேட்டார். நான் நண்பராக இருக்கின்ற காரணத்தினால சில விளக்கங்களோடு சில கருத்துக்களை சொன்னேன். இப்படியெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டோமே, இப்படியெல்லாம் அவரை பற்றி சொல்கிறார்களே என்று சொன்ன பொழுது நான் சொன்னேன், எனக்கும் அவரை தெரியும். அவரிடத்தில் பலகீனங்கள் இருப்பதை போல என்னிடத்திலும் இருக்கலாம், உங்களிடத்திலும் இருக்கலாம். அந்த பலகீனங்கள் பெரிய அளவுக்கு குணரீதியாக குணக்கேடுகள் உடையதாக இருந்தால் நாம் வெளிப்படுத்தலாம். அவர் திருடராக இருந்தால் திருடன் சொல்லலாம், மோசடி செய்பவராக இருந்தால் மோசடி செய்கிறேன்னு சொல்லலாம். சாதாரண சின்ன சின்ன குணங்கள், சிலர்கள் கோபப்படுவார்கள், சிலர்கள் சில நேரங்களிலே சில காரியங்களை தாமதமாக செய்திருப்பார்கள். சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் ஒரு பெரியதாக கண் காது மூக்கு வைத்து பேசப்பட்டு ஒரு தனிநபருடைய பிம்பங்கள் இன்றைக்கு உடைக்கப்படுகிறது. எல்லா மனிதரிடத்திலும் பலகீனம் இருக்கிறது, கோபப்படுவது சாதாரண ஒரு விஷயம். மற்றபடி இது போன்ற விசாரிப்புகள் நடைபெறும் பொழுது நமக்கு என்ன தெரியுமோ அது சாதாரண விஷயமாக இருந்தால் அதை சொல்லலாம். அல்லது பெரிய குறை உள்ளவதாக இருக்கிறார், மோசடி செய்பவராக இருக்கிறார்னா அதை சொல்லலாம். சின்ன சின்ன இயல்பான குணங்களை எல்லாம் பெருசாக்கி ஒருவருடைய வேலை வாய்ப்பையோ ஒருவருடைய அதன் மூலமாக அவருடைய குடும்பத்தை நடத்தக்கூடிய அந்த சூழலையோ நாம் மாற்றிவிடக்கூடாது. கண்டிப்பாக ஆலோசனைகள் சொல்லணும், தெரிந்த நபரை பற்றி சொல்லணும். சின்ன விஷயங்களை பொருட்படுத்தாமல் விட்டுவிடுவது தான் சிறந்தது. அதே நேரத்தில் அவரை பற்றி ஒரு பெரிய தகவல் உங்களுக்கு குணரீதியான மோசமானவர், வேறு சில கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்கிறது என்று சொன்னால் அதை சொல்லலாம். சின்ன சின்ன இயல்புகளை எல்லாம் பெருசுபடுத்தி சொல்வது என்பது கூடாது என்ற விளக்கத்தோடு ஒரு புரிதலை ஏற்படுத்தினேன். அந்த பொறுப்பில் உள்ளவரும் அதை புரிந்து கொண்டார். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? உங்களுக்கும் இது போன்ற சூழல் ஏற்பட்டிருக்கலாம். சின்னதை ஹல்லி வள்ளியாக ஆக்கிவிடுங்கள். இது போன்ற சின்ன விஷயங்களை பூதாகாரமாக்கி யாருடைய வாழ்க்கையிலும் விளையாட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து மட்டுமல்ல, எல்லோருடைய கருத்தும் கூட. தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.